வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன்.
செடி மட்டும் கடிச்ச.
இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, டைட்டிலை வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, ஐயா குடும்பம் பார்ட் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கும். அதை பார்த்துட்டு நீங்களே சூஸ் பண்ணியிருப்பீங்க, ஐயா குடும்பத்தில் இருக்க அடுத்த ஆளை வந்துட்டு இன்றைக்கி வீடியோவில் காமிக்க போகிறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இன்றைக்கி ஐயாவுடைய அடுத்த ஆள், அதாவது ஐயாவுக்கு அடுத்து பிறந்தவங்க ரெண்டு பேரை இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் காமிக்க போகிறோம். அவங்க யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
டேய் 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 டேய், என்ன என்ன இப்ப என் மேல வந்து என்ன பண்ண போற?
அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, நான் ஐயாவை பற்றி எதுவுமே அவ்வளோவா சொல்லலை. ஐயா என்ன பண்ணுறாரு அப்படின்றத ஏதோ ஒன்று ரெண்டு சொல்கிறேன்.
டேய் வாடாங்க ஹரி,
நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சாப்பிட்டு வாங்க.
எங்கள் பாட்டி தாத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா பத்து பிள்ளைங்க அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா?
டேய் செடி கடிக்காத, செடி கடிக்காத.
அதில் மூத்த பிள்ளை வந்துட்டு எங்கள் ஐயா. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு பிள்ளைங்க, மூணு பொண்ணு ஒரு பையன்.
கதவு திறந்துட்டு இப்ப உள்ள போகணும் உனக்கு. ஓடுறான் ஓடுறான்.
அவர் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம்தான் பார்க்குறாரு.
செடி செடி மட்டும் எடுக்காத, செடி கடிக்காத.
அப்புறம் பார்த்திங்கன்னா மாடு பால் கறவல் மாடு வச்சுட்டு பால் கறக்கிறது, இந்த மாதிரி வேலை தான் பார்க்குறாரு.
ஜெய் ஜெய் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். செடி விட்டப்பா செடி.
மெயின் வந்து விவசாயம்தான். நம்மளுடைய ஐயா குடும்பம் பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்காதவங்களா இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு பார்த்துட்டு வாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும்.
செடி கடிக்காத, செடி கடிக்காத,
இந்த ஆரி பையன் வேற அடங்கவே மாட்டேன்றாங்க இப்போல்லாம், ரொம்பவே சேட்டை பண்ணுறான்.
செடி கடிக்காத, செடி
நானே பார்த்து பார்த்து செடி வளர்த்துட்ருக்கேன். செடி வாங்கிட்டு வந்து வச்சுருக்க செடியை போட்டு போட்டு கடித்து தொழட்டி நல்லா என் கையில் அடி வாங்கினான் அவன். நீங்களே பாருங்கள் அவன் என்னென்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு. செடியெல்லாம் இழுத்து இழுத்து கடிக்கிறாங்க அவன் மாட்டுன்னு. ரொம்ப அட்டகாசம் பண்ணுறான் இப்போல்லாம். அடுத்ததாக எங்கள் ஐயா வந்து பார்த்திங்கன்னா படிக்காதவர். அவர் வந்து அந்த காலத்தில் பாட்டி தாத்தா வந்து பார்த்திங்கன்னா பத்து பிள்ளைங்கிறதுனால இவர் மூத்த பிள்ளை, இவரை வந்து படிக்க வைக்கலை.
டேய்
பாட்டிக்கு பிறந்த பத்து பிள்ளையில ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் படிச்சிருக்காங்க.
நான் வரமாட்டேன், வாங்கி.
மிச்சவங்கெல்லாம் அவ்வளோவா அவங்க படிக்க வைக்கல.
டேய் ஹரி,
அப்போல்லாம் விபரம் தெரியல இல்லைங்களா, படிப்பு என்ன என்ன அப்படின்றது அவ்வளோவா அப்போ விபரம் எட்டலை இல்லைங்களா. அதனால் வந்துட்டு அவங்கள அவ்வளோவா படிக்க வைக்கல. பாட்டி தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா விவசாயம்தான் பார்த்தாங்க. அந்த விவசாயத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா மிச்சப்படி சித்தப்பாங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்து நிறைய பேர் விவசாயம்தான் பார்த்துட்ருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும்தான் வெளியில் வேறு வேலை பார்க்குறாங்க.
டேய்.
எங்கள் பாட்டி தாத்தாவுடைய கதையெல்லாம் சொல்லப்போனால் பெரிய வரலாறே நடக்குங்க. அவ்வளோ பெரிய கதை, அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கும் கேட்குறதுக்கே. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்த்துக்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐயாவுடைய அடுத்த ஆளை பார்ப்போம். ஐயாவுக்கு அடுத்து பிறந்தவங்க இவங்க தான். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய மாமியார் தான். ஐயாவுடைய தங்கச்சி பையனுக்கே எண்ணெய் கொடுத்துட்டாங்க. எங்கள் அத்தை பையனுக்கே எண்ணெய் கொடுத்துட்டாங்க. எங்கள் அத்தை பையனை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இட்லி கடை தான் வச்சுருக்காங்க. பாட்டி தாத்தா வந்து பார்த்திங்கன்னா ஐயாவை போல் இவங்களையுமே படிக்க வைக்கல.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இருந்தே இட்லி கடை போட்டு தான் அவங்களுடைய ஃபேமிலியை ரன் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தாங்க. எப்படி பைலவன் மாதிரி நிற்கிறார் பாருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவதாக பிறந்த ஆள். இவர் பேர் சின்ன தம்பி. இவர் வந்து போஸ்ட் மாஸ்டராக இருக்கார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே நல்லா படிச்சிருப்பார் போல். இவரை படிக்க வச்சுருக்காங்க. இவருக்கு அப்போவே கவர்மெண்ட் வேலை, போஸ்ட் மாஸ்டர் வேலை, அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் வேலை கிடச்சிருக்கு. இப்போவும் அவர் அந்த வேலை தான் பார்க்குறாரு. சித்தப்பா
உண்மையான உள்ள நேயர்கள் அனைவரும் வணக்கம்.
ஆ ஆ
எங்கள் உண்மையான உள்ள நேயர்கள் அனை- அதுக்கு எல்லாரும் ஆளுக்கு ஒரு லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ அப்புறம்
ம் அப்புறம்.
எங்கிட்ட வந்து பேசிட்டு உங்ககிட்ட ஓட்டை கேட்டுட்டு கிளம்பிட்டாரு அவங்க அக்காவை பார்க்கறதுக்காக. இவங்களுடைய அக்கா தான் எனக்கு மாமியார் இல்லையா, அதனால் வந்தால் என்னையும் பார்த்துட்டு அவங்களையும் பார்த்துட்டு பேசிட்டு போவார். இவர் பார்க்கறதுக்கு தாங்க இப்படி இருக்காரு, ரொம்பவே ஜாலியாக பேசுவார். அடுத்தடுத்த வீடியோவில் இவர் ஜாலியாக பேசுறதெல்லாம் பார்க்கலாம் நம்ம. இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் ஐயா குடும்பத்திலேருந்து ரெண்டு பேரை பார்த்தோம். ஐயாவுக்கு அடுத்த பிறந்த ரெண்டு பேரையும், எங்கள் மாமியாரையும் சித்தப்பா ஒருத்தரையும் பார்த்தோம். அதுக்கு அடுத்த வீடியோவில் இன்னும் இருக்கிறவங்கள பார்ப்போம். அடுத்ததாக நம்ம மாடி தோட்டத்தில் வந்துட்டு இப்போ ஆட்டோடைய எரு இருக்கு இல்லைங்களா, இது வந்து நல்லா காஞ்சி இருக்கு. நம்ம செடிங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எனர்ஜி கொடுத்து ரொம்ப நாள் ஆகுது, கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு மேலே ஆகுது. அந்த டிஏபி கொடுத்ததோட அப்படியே இருக்குது. சரி இப்போ கொஞ்சம் இந்த ஆட்டோடைய எரு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செடிங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தண்ணி ஊற்றி விட்டேன் நான். இந்த ரோஜாப்பூ செடி பாருங்களேன், ஃபஸ்ட்டு வரும்போது இலையெல்லாம் கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக வந்தது. இப்போ என்னமோ தெரியல, அது ஒரு மாதிரி நல்லா பெருசாக நல்லா பசுமையாக நல்லா இருக்குது. ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இலையெல்லாம் சிறுத்த மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வரும்போது நார்மல் ரோஜாப்பூ செடி மாதிரி தான் இருக்குது. இப்போ பார்த்தா ரோஜாப்பூ செடி மாதிரியே தெரியல, பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி சிறுசாக இருக்குது. நீங்களே பாருங்கள், அடியில் இருக்கிறது ஒரு மாதிரி இலை பெருசாக இருக்குது, அதுக்கப்புறமா இது சிறுசாக இருக்குது. சரி வர்ற வரைக்கும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே இரெல்லாம் போட்டு மல்லிகைப்பூ செடிக்கெல்லாம் இரெல்லாம் போட்டுட்டேன். புதினா தழை செடிங்களுக்கும் கொஞ்சம் போடலாம், பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு புதினா தழையை கட் பண்ணால் இப்போ ரெண்டு நாளைக்கு நம்ம சட்னி அரைக்கலாம் போல், அவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு இப்போ ஓரளவுக்கு. சரி நம்ம எரு போட்டு இதுக்குமே தண்ணி ஊற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே போட்டு விட்டுருக்கேன். இதில் ஒன்று ரெண்டு களை இருந்தது, அந்த களையெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு தண்ணியும் ஊற்றி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எரு போட்டுட்டு லாஸ்ட்டாக எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றினேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதியம் போட்டோம் இல்லைங்களா, நம்ம செடியிலேருந்தே நம்ம எடுத்து கட் பண்ணி போட்ட செடி வந்து பதியம் போட்டோம் இல்லைங்களா, அதில் வந்து ரெண்டு செடி தான் இந்த ரெண்டு செடி. இது நல்லா இப்போ துளுத்து வந்திருக்கு. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோஸ் செடிக்கு கொஞ்சம் நிழல் காக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு இருக்கிற பூவெல்லாம் பறித்து எடுத்துட்டு சரி நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன்.
ஐயா குடும்பம் அப்படின்னு போட்டுட்டு நம்மளுடைய வீடியோவும் சேர்க்கறனே அப்படின்னு நினைக்காதீங்க. அப்பப்போ அவங்கள பற்றியும் சொல்லிவிட்டு அவங்களுடைய வீடியோவும் போட்டுட்டு கூட இந்த வீடியோவும் கலந்து போடுறேன். நம்மளுடைய கிச்சன் வீடியோ, இந்த மாதிரி மாடித்தோட்ட வீடியோ ஏதாச்சும் கூட கலந்து போட வேண்டியதாக தான் இருக்குது, போடுறேன். கண்டிப்பாக நம்ம ஐயா குடும்பம்னு வர பார்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.